Siruvapuri Murugan கோவிலில் கட்டுக்கடங்கா கூட்டம், போலீசார் பக்தர்களிடையே தள்ளு முள்ளு. சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசத்தை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காமல் அலைமோதியது. கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் அனைத்து தரிசன வரிசைகளையும் ஒன்றாக்க முயன்ற நிலையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் குழந்தைகள் செல்லும் பாதையில் பக்தர்களால் போலீசாருக்கும் பக்தர்களுக்கும் கடும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நிலைமையை கட்டுப்படுத்த சுற்றுவட்டார காவல் நிலையங்களிலிருந்து கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர்.
வெளியே வர இல்லையா? நீங்க வரீங்க போ, லைன்ல வாங்க. யாரையும் நாங்க பாட மாட்டோம் சார். சார் யாரையும் என்ன மாட்டோம், நீங்க போங்க சார். யாரையும்
இங்க யாருக்கும் அலௌட் இல்லப்பா. உள்ள இருக்கிறவங்க மட்டும் தான் அலோவ் பண்ண போறோம். கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. தரிசனம் பார்த்தவங்க மூவ் பண்ணுங்க. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? குழந்தைங்க இருக்கீங்கன்னா நீங்க பின்னாடி வந்து ஜாயின் பண்ணுங்க. ஒருத்தங்க மட்டும்தான்.
ஜனவாரம் இது கிளியர் பண்ணிக்கிறீங்கன்னா
யாரும் நிக்காதீங்க, வழியில நிக்காதீங்க. வெளியே போறவங்க வெளியே போங்க, வேகமா வெளியே போங்க. வெளியே போறவங்க வேகமா வெளியே போங்க. ஆ, வெளியே போறவங்க கொஞ்சம் வேகமா வெளியே போங்கம்மா. வேகமா வெளியே போங்க. போங்க, வெளியே போங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.